வணக்கம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி இருபதாம் தேதி இருபத்தி ஒன்று சவுல்கோட்டாய் கும்பாபிஷேக மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக ஆரம்ப விழா. இன்னைக்கு ஸ்டார்டிங் டே. ஸ்டார்டிங் டேவில் வந்து முதல் நாளாக வந்து தக்காளி சாதமும் குருமாவும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட முதல் நாளில் தக்காளி சாதம் குருமா கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி பண்ணுற மாஸ்டர் பாருங்க, ஒரு பெரிய மாஸ்டர் இருக்கிறாரு. பெரிய மாஸ்டர் இவர் தான். கிட்டத்தட்ட மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் அதெல்லாம் ஒரு கிரவுண்ட்ஸ் யாகசாலை. என்ன உனக்கு வேலை?
அவங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பையன் குஞ்சு விட்டுன்னு இருக்கான், என்னன்னு கேளுங்க. மூளைக்கு மூளைக்கு ஒரு பையன் இருக்கான்.